இங்க என்னங்க நடக்குது? நான் எதை பத்தி பேசுறேன் அப்படின்னா, பெரிய பெரிய பிராண்ட் வந்து ஒரு ஃபேஷன் கொண்டு வராங்கன்னா அதுதான் வந்து ஃபாலோ அப் ஆகி சின்ன சின்ன பிராண்ட்லயும் நம்மளுக்கு வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல கிடைக்குது. ஆனா எல்லா பிராண்டுமே ஒரே ஒரு இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க என்ன ட்ரெஸ் போடுவாங்க, அதாவது பிராண்ட் உருவாக்குற ட்ரெஸ்ஸை நம்ம போடுறோம் சரியா? ஆனா இதுல அப்படியே ஆப்போசிட்டா அவங்க போடுற ட்ரெஸ்ஸை பிராண்ட்ஸ்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இது யாரால கிரியேட் ஆச்சுன்னா நம்ம பிடிஎஸ்னால தாங்க. இங்க நிறைய பேர் பிடிஎஸ் ஃபேன் தான். ஸோ அவங்க போடுற கார்மெண்ட், அவங்க போடுற ஸ்டைல், இதை வந்து அப்படியே காப்பி அடிச்சு போடுறது வந்து பிடிஎஸ்னு கடைக்கு பேர் வச்சாலே பல பேர் உள்ள போறவங்களாம் இப்ப இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஈஸியா வந்து வாங்கிடுறாங்க அப்படின்றதுக்காண்டி பிராண்ட் எல்லா பிராண்டுமே ஃபோக்கஸ் பண்ற ஒரே இடம் வந்துட்டு பிடிஎஸ் தான். ஸோ என்ன அப்படின்னா அவங்க சிங்கிங்ல மட்டும் இல்ல, ஃபேஷன்லயும் ஒரு பெரிய இடத்த பிடிச்சிருக்காங்க. அதுதான் ரியாலிட்டி. இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்டுக்காண்டி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.